அவர் தான் தேர்ந்தெடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குன்னு சொன்னாங்க சார்.
ம்.
கடைசி நேரத்தில் அண்ணாமலை அவரையும் ஒரு
ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாமல் எங்கேயும் பெருசா ஜெயிச்சிட முடியாது முடியாது.
ம் முடியாது. அதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்ப ம்
திமுக காரங்க யாருமே இந்த காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஓட்டே போடல சார். ம் ம் உருவாக்கல ம் போடல.
அங்க ரெண்டாம் கட்ட தலைவர்களே இல்ல, உருவாக்கல, உருவாகல, உருவாக்கப்படல.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கள நிலவரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் இணைந்திருக்கிறார். வாங்க அவரோடு பேசுவோம். வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம்.
ம்
tamilnadu சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கள நிலவரம் என்னும் இந்த நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி மதுரை.
ம்
இந்த மதுரை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட மேலூர், மதுரை கிழக்கு, மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்திய தொகுதி, மதுரை மேற்கு, இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரங்களையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் விவரங்களையும் ஒப்பிட்டு பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கள நிலவரம் யாருக்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதை சொல்வதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
ம் ம்
இங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில மேலூர்லையும் மதுரை மேற்குலையும் அதிமுக வெற்றி பெற்றிருக்குது, லீடு எடுத்திருக்கிறாங்க என்பது ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மதுரை மக்களவை தொகுதியில திமுக கூட்டணியில வெற்றி பெற்றவர் சிபிஎம் கட்சியை சேர்ந்த சு வெங்கடேசன்.
ம்
அவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ஆமாங்க சார்.
வாக்குப்பதிவில் விவரங்கள் என்று பார்த்தோம்னா சிபிஎம் சு வெங்கடேசன் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
பாஜகவில் ராம சீனிவாசன் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம் ம்
அதிமுகவில் ப சரவணன் ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
நாம் தமிழர்ல சு சத்யாதேவி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ஆமாம். இங்கே இந்த இந்த பாஜக ராம சீனிவாசன் இருக்கார்ல சார்,
ஆமா.
அவர் தான் வந்து மாநில தலைவராக வர வேண்டியவர் சார். அவர் அண்ணாமலையால் வீழ்த்தப்பட்டவர்கள் பட்டியலில் முக்கியமான பட்டியலில் இருக்கிறவர் ராம சீனிவாசன்.
ஓஹோ ஆ ஓஹோ ஓ பேராசிரியர்னு சொல்லுவாங்க சார்.
ஆ ஆமாங்க சார், பிஹெச்டி பண்ணியிருக்காரு சார். நிறைய கட்டுரைகள் சப்மிட் பண்ணி நம்ம தஞ்சை பல்கலைக்கழகம் சொல்கிறாங்க சார். நிறைய நிறைய ஒரு விஷயம் தெரிஞ்ச ஆளுங்க சார் அவர். அவர் தான் தேர்ந்தெடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குன்னு சொன்னாங்க சார்.
ம்
கடைசி நேரத்தில் அண்ணாமலை அவரையும் ஒரு ஒரு இதில் விக்லீஸ் மாதிரி ஒரு ரிலீஸ் பண்ணி சிக்கல் பண்ணி கடைசி அவரும் ராம சீனிவாசனும் பதவியிலிருந்து இந்த க கட்சி பொறுப்பு கிடைக்காம போயிடுச்சு. அதே நேரத்தில் அண்ணாமலையும் அரசியலிருந்து ஒரு ஓரமாக ஒதுங்கி இப்போ அமைச்சர் பதவி கூட எனக்கு வந்து ஒரு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள நான் சிக்க விரும்பல நான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிற அளவுக்கு போயிருச்சுங்க சார்.
ஓகே.
இந்த அதிமுக பா சரவணன் இருக்கார்ல சார், அவர் டாக்டர் சார். அவர் அவர் வந்து ஏற்கனவே மதிமுகல இருந்து அதிமுக வந்து அதிமுக இருந்து பிஜே சார் பிஜேபி போய் பிஜேபியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்தாருங்க சார்.
ஆ ஆ ஆஹா
அப்புறம் பிஜேபியில் இருந்து திமுக போனார் சார். திமுக இருந்து அப்புறம் திருப்பி அதிமுக வந்திருக்காரு சார் அவர்.
ஓஹோ
அப்போ அதனால அவர் எல்லா கட்சிக்கும் போனார் சார் அவர். இப்போ ஏடிஎம்கேல வந்து இப்போ எம்பி சீட்டு வேணும்னு சொல்லி நான் டாக்டர் தொழிலே விட்டுறேன், ஹாஸ்பிட்டல்லாம் விட்டுறேங்கிற மாதிரி நம்மகிட்டே அங்குசத்துலேயே ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு சார் அவர்.
ம் ம் ஓஹோ ஓஹோ ஓஹோ.
அதனால கொஞ்சம் கேண்டிடேட்லாம் கொஞ்சம் இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு குறிப்பிடத்தகுந்த சில விஷயங்கள் உள்ள ஆளுங்க சார் இவங்கெல்லாம். சரிங்க சார்.
சரி சரி.
சரிங்க சரிங்க.
சட்டமன்ற வாரியாக பார்க்கிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மேலூர் சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடைபெற்ற சட்டமன்ற தொகுதியில அதிமுகவினுடைய பெரிய புள்ளான் என்கின்ற செல்வம் வெற்றி அடைந்திருக்கிறாரு.
ம்
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரவிச்சந்திரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
வாக்குப்பதிவில் விவரங்கள் என்று பார்த்தோம்னா அதிமுக எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள், காங்கிரஸ் வந்து நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள், அமமுக முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க
ம் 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 ம்
என்று சொன்னால் கூட இங்க அதிமுக கூட்டணி கூடுதலாக முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
இங்கே பாருங்க சார், திமுக காரங்க யாருமே இந்த காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஓட்டே போடலை சார்.
ம் ஆமா.
ரொம்ப கொடுமையாக இருக்குங்க சார் இது. ஏன்னா முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு லீடிங்கு, அதை விட அமமுக முப்பத்தாறாயிரம் வந்திருக்கு.
ம்
அதை சேர்த்தோம்னா நீங்கள் வந்து இன்னும் எங்கேயோ போயிருங்க சார்.
அறுபத்தொன்பதாயிரம் எழுபதாயிரம் வாக்கு.
அப்போ ஏதோ இந்த கம்யூனலாக ஏதோ வேலை நடந்திருக்கு போல இருக்கு சார். இந்த இடத்த பார்த்தா, மேலூரை பார்த்தா அப்படியே தெரியுதுங்க சார். ஒரு அரசியல் ஏதோ சூழ்ந்து திமுக ஆட்களையே வந்து அங்கே வந்து காங்கிரஸ்காரர் தோற்கடிக்கிறதுக்கான வேலையை பார்த்துருக்காங்கன்னு தோணுதுங்க சார் அது.
ம் ம்
சரிங்க சார். சரிங்க சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மேலூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் பார்த்தீங்கன்னா சிபிஎம் திமுக கூட்டணியில அறுபத்தொன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம் ம்
அதிமுக முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
பாஜக முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இங்கு தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள்.
ம்
இங்கு அதிமுக கூட்டணி கூடுதலாக ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க மக்களவை தேர்தலில் நினைத்து பார்த்தோம்னா.
ம் ஆனால் ஆனால் முப்பது முப்பதாயிரம் முப்பதாயிரம் ஓட்டு மிஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம்.
ஆமா,
இன்னும் விட்டோம்னா இந்த அமமுக ஓட்டுல எங்கே போச்சுங்க சார் அது?
எங்க போச்சு?
ஆ அது பிஜேபி தான் வாங்கியிருக்கோம் நீங்கள்.
பிஜேபி தான், பிஜேபி தான், பிஜேபி தான் வாங்கியிருக்கீங்க.
பிஜேபி தான் அந்த ஓட்டை வாங்கியிருப்பாங்க வாங்கியிருப்பாங்கன்னு தோணுது சார்.
ஆமா
ஏன் சரிங்க சார். சரிங்க. இப்போ ஐயாயிரம் ஓட்டு தான் அவங்க லீடிங்கில் இருக்கிறாங்க.
ஆமா
அப்போ இருந்தாலும் இது ஒரு மிகப்பெரிய உள்ள அரசியலுக்குள்ள தான், ஒரு உள்ள அரசியல் சிக்கலில் இந்த மேலூர் வந்து அதிமுக தான் கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க சார்.
ஆமா, வாய்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மேலூர் தொகுதியில் அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம் ம்
மதுரை கிழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியில திமுகவை சேர்ந்த பே மூர்த்தி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
அவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
அதிமுகவை சேர்ந்த ஆர் கோபாலகிருஷ்ணன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. திமுக ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினேழாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்க திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தல் நாற்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் சிபிஎம் வந்து ஒரு லட்சத்தி பதினையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், பாஜக நாற்பத்தி மூணாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக பாஜக தனித்து நின்ற வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வருது.
ம்.
திமுக கூட்டணி முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அங்க நாற்பத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தல்
ஓட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, ஒரு குறைஞ்சா இருக்குது. ஆனா இருந்தாலும் முப்பத்தி மூணாயிரம் லீடிங்ல இருக்குது.
முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு லீடு ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மதுரை கிழக்கு தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
அப்ப இது திமுக கான தொகுதி தான். ம். ம்.
மதுரை அஹ், வடக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மதுரை வடக்கு அஹ், சட்டமன்ற தொகுதியில திமுகவுல கோ தளபதி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
பாஜகவுல பி சரவணன் தோல்வி அடைஞ்சிருக்காரு.
இங்க பாருங்க சார், அதிமுக எம்பி தேர்தலில் வந்து அதிமுக நிக்கிறாரு.
ஆமா.
பிஜேபியில சட்டமன்றத்துக்கு நிக்கிறாரு, மதுரை வடக்கு நிக்கிறாரு, மதுரை வடக்குல நிக்கிறாரு பாருங்க.
ஆஹா. ம். பதிவான வா- வாக்குகளின் விவரங்கள்: திமுக எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள், பாஜக ஐம்பதாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினையாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் பன்னிரெண்டாயிரம் வாக்குகள்.
ம். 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 ம்.
சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்காங்க. நல்ல ஒரு லீடு எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மதுரை வடக்கு அஹ், சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: சிபிஎம் வந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக முப்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக முப்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பாஜக தனித்து நின்ற வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா அறுபதாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
வந்து அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு போச்சு.
ஆமா.
ம். திமுக வந்து இங்க ஏமாத்திருச்சுங்க.
ஆமா.
இதுல வந்து சிபிஐக்கு வந்து ஓட்டு வாங்கி கொடுக்கல.
ஆமா.
எம்பி தேர்தல்ல அதிகமா வாங்கி கொடுத்துருக்கணும்.
அ- ஆமா, இன்னும் வாங்கி ஆ, திமுக அதிமுக ஒரு முப்பதாயிரம் வாங்கியிருக்காங்க.
வாங்கி கொடுத்துருக்கணும், அதிக ஓட்டு வாங்கி.
பாஜக முப்பதாயிரம் வாங்கியிருக்காங்க.
நாம் தமிழர் பத்து, பிஜேபிக்கும் நாம் தமிழருக்கும் இது ஏடிஎம்கேக்கும் ஓட்டு பிஜேபி தான் ஓட்டு வாங்கியிருக்கு, இந்த ஓட்டு போயிருக்கும் போல இருக்கு.
நாம் தமிழர் ஒரு பத்தாயிரம் வாங்கியிருக்காங்க. ஆமா.
ஆ, அதான் சார் தெரியுது நமக்கு. சரிங்க சார், சரிங்க சார், ஓகே.
அஹ் தளபதி ஒரு மதுரையில ஒரு முக்கியமான புள்ளிதான்.
முக்கியமான ஆள், முக்கியமான ஆளு தான் சார்.
முக்கியமான புள்ளி.
எப்படி இதை யூஸ் பண்ணான்னு தெரியலையா சார்?
தெரியல.
ம், எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குங்க சார், ஏதோ உள்ள அரசியல் பண்ணிட்டு தான் இருக்காங்க சார். சரிங்க.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மதுரை வடக்கு தொகுதியில திமுக அதிமுக கூட்டணியுடைய ஒரு இழுபறிக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். இது அவர் இது அவருக்கான ரிஸ்க் தானே சார். இது அடுத்த முறை சீட்டு கேட்டு நின்னாருன்னா இந்த பிரச்சனை திருப்பி தொடர தானே சார் செய்யும்.
ஆமா.
இது ஒரு சரிங்க சார்.
ஒரு இழுபறிக்கு வாய்ப்புள்ள தொகுதியா இருக்குது.
ம்.
மதுரை தெற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில வந்து மதிமுகவை சேர்ந்த மு பூமிநாதன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதிமுகவை சேர்ந்த எஸ் எஸ் சரவணன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள்: மதிமுக திமுக கூட்டணியில அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் பன்னிரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி ஆறாயிரம் வாக்குகள் கூடுதலாக
ம்.
வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மதுரை தெற்கு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் சிபிஎம் நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், அதிமுக இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள், பாஜக நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
நல்லாமே எல்லாம் நல்ல வாக்குகள், எல்லாம் நெருக்கி பிடிச்சி வாங்கியிருக்கிறாங்க.
ரொம்ப அது ரொம்ப அதிக ஓட்டு. ம். ம். ம்.
தனித்து அதிமுகவும் பாஜகவும் வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா அறுபத்தெட்டாயிரம் வாக்குகள் வருது.
ம். ம்.
அதனால இங்க வந்து அதிமுக கூட்டணி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
பெரிய கொடுமையா இருக்கே சார் இது.
ஆமா,
ம். நாம் தமிழர்லாம் இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அப்ப எதிர் அப்ப எதிர்ப்பு ஓட்டு வந்து ரொம்ப அதிகமா இருக்காங்க.
மதிமுக பூமிநாதன் வெற்றி பெற்றிருக்காரு.
வேலை இப்ப எம்டிஎம்கே மா பூமிநாதனால திமுக காரங்க அங்க வேலை செய்யறதுனால தெரியுதுங்க சார். அங்க ஒரு பெரிய பெரிய கேப் அங்க உருவாயிருக்குன்னு தான் அர்த்தம் சார்.
சரி,
அது இருபத்தி மூணாயிரம் ஓட்டு ஜெயிச்ச திமுக இருபத்தி மூணாயிரம் இருபத்தி மூணாயிரம் கூடுதல் கூடுதல் கூடுதலா.
ஆறாயிரம் ஓட்டு லீடு எடுத்த இடத்துல இங்க அதிமுக கூட்டணி இருபத்தி மூணாயிரம் லீடு எடுக்குது.
ம். அப்படின்னா இருபத்தி மூணு பிளஸ் ஒன்பது இருபத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு வந்து அவங்க வந்து கூடுதலா வாங்கியிருக்கிறாங்கன்னா அர்த்தம் அது.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மதுரை தெற்கு தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளது.
சரிங்க சார், சரிங்க சார். ம். ம்.
மதுரை மத்திய தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். அமை அமைச்சராகவும் இருக்கிறார் இப்ப.
இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு. ஆமா, அதிமுகவுல ஜோதி முத்துராமலிங்கம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம். முத்துராமலிங்கம். ம்.
பதிவான வாக்குகள் விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள், அதிமுக முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினோராயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் பதினாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 மக்கள் நீதி மய்யம் மதுரையில பரவாயில்ல ஓட்டு வாங்கியிருக்காங்களா சார்?
ஆமா, கோவை, சென்னை, ஆஹ் நாம் தமிழர்
நாம் தம் நாம் தமிழரை விட அதிகமாக வாங்கியிருக்காங்க சார். மதுரையில வந்து பரவாயில்ல ஓட்டு இருந்திருக்கு அவங்களுக்கு.
இருந்து இருந்திருக்கு.
இருந்திருக்குன்னா எதிர்ப்பு ஓட்டு தான், திமுக எதிர்ப்பு ஓட்டு தான் இதெல்லாம் தெரியுது நமக்கு.
ஆமா, சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
சரி. ம். ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மதுரை மத்திய தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் சிபிஎம் அறுபத்தி மூணாயிரம் வாக்குகள், அதிமுக இருபத்தி நாலாயிரம் வாக்குகள், பாஜக இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வருது.
ம்.
இங்கு திமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள் மக்களவை தேர்தலில் பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மதுரை மத்திய தொகுதியில திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
சரி. ம்.
அடுத்த தொகுதி மதுரை மேற்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் மதுரை மேற்குல வந்து அதிமுக செல்லூர் கே ராஜு வெற்றி பெற்றிருக்கிறாரு. இவர் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு, முன்னாள் அமைச்சர்.
முன்னாள் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் வேற. அமைச்சர் அமைச்சருங்கிறதுனாலதான் அந்த அந்த இது.
ஆமா, திமுகவுல சின்னம்மாள் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக பெற்ற வாக்கு எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள், திமுக எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினெட்டாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் பதினையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் பதினோராயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
செல்லூர் ராஜு அந்த அவரோட தொகுதியை நல்லா வச்சிருக்கிறார் போல இருக்கு.
வச்சிருக்கிறார் வச்சிருக்கிறார் வச்சிருக்கிறார்.
ஆ, புரியுது சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியில சிபிஎம் வந்து எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக நாற்பத்தி மூணாயிரம் வாக்குகள், பாஜக முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினெட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
தனித்து நின்ற அதிமுக பாஜக வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா எண்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வருது.
ம்.
அதிமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகளாக ஏழாயிரம் வாக்குகள் உள்ளது.
பிஜேபி கொஞ்சம் ஸ்டாண்டா இருக்கு இங்க.
ஆமா, ஸ்டாண்டர்டா இருக்குது.
இருக்கு இருக்கிறனால தான் அந்த செல்லூர் ராஜு கூட இது ஜெயிக்கிறதுக்கான காரணம் போல இருக்கு.
ஆமா ஆமா, அதில் ஏழாயிரம் வாக்குகள், முன்னாடி பதினோராயிரம் வாக்குகள், ஏழாயிரம் வாக்குகள், நல்ல லீடு தான்.
ம். சரிங்க சார். ம்.
அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மதுரை மேற்கு தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
தெரியுது. ம்.
மதுரை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட மேலூர், மதுரை தெற்கு, மதுரை மேற்கு மூன்று தொகுதிகளிலேயும் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
ம்.
மதுரை கிழக்கு, மதுரை மத்திய தொ தொகுதிகளில் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
ம். ம்.
மதுரை வடக்கு அதிமுக திமுக கூட்டணியுடைய இழுபறி நிலையில உள்ளது.
இப்ப மதுரை வந்து ஒரு ஏடிஎம்கேக்கு ஒரு ஃபேவரான இடம் மாதிரி மாறிக்கிட்டு இருக்கே சார். இந்த அழகு அழகிரி அவங்க இல்லாததுனால அவங்களோட அந்த இது இப்ப இந்த மகனோட சிகிச்சைக்காக அவங்க சென்னையில இருக்கிறதுனால வேற தனிப்பட்ட முறையில இங்க ஒரு ஒரு நல்ல லீடர் தேவைப்படுறாங்க போல இருக்கு திமுக.
ஆமா. ம் இல்ல, நீங்க இப்ப முகநூல்ல கூட வந்து ஜெயராமன் திமுகன்னு ஒருத்தர் எழுதிட்டு இருக்கிறாரு.
ம்.
கோவையில வந்து ஏன் வந்து நம்ம அதாள பாதாளத்துக்கு போறோம் அப்படின்ட்டு எழுதும்போது நாம முன்னாடியே பேசுனது மாதிரி அங்க ரெண்டாம் கட்ட தலைவர்களே இல்லை, உருவாக்கல, உருவாகல, உருவாக்கப்படல, இல்ல.
ம். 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 உருவாக்கல. ம். ம். இல்ல, படல. ம்.
அதே போல வந்து மதுரையிலையும் வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள் குறிப்பிட்ட இப்ப பொன்முத்துராமலிங்கம்லாம் இருந்தார் மதிமுகவுல இருந்து திமுக போனார்.
ம்.
அவரெல்லாம் இப்ப இங்க இருக்கிறாங்க.
இல்ல இல்ல. ஆ.
அந்த ஒரு என்ன சொல்றது, ஆமா ஆமா,
ஆக்டிவ் பாலிடிக்ஸா இல்ல. ஒரு களத்துல இறங்கி ஒரு ஃபுட்பால்ல இறங்கி ஏதோ நாம மட்டும் இருந்தா போதுங்கிற மாதிரி.
அது வெற்றி தோல்வினாலும் கூட பாத்தீங்கன்னா ஒரு ப்ராமினன்ட் லீடர்னு சொல்லுவாங்க. இப்ப இப்ப trichy யில பாத்தீங்கன்னா அன்பில் தர்மலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
முன்னாடி மதுரையில வந்து மூக்க இவர் மதுரை முத்துன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதே போல தஞ்சாவூர்ல வந்து மன்னை நாராயணசாமின்னு.
ம். ம்.
ஆனா என்ன அதை சொல்லுவாங்கன்னா இவங்களாம் ஒரு குட்டி ஜமீன்தார்னு சொல்லக்கூடிய ஒரு வளமை இருக்குது இருக்குது.
விமர்சனமும் இருக்குது. ம்.
இருந்தாலும் கூட வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாமல் எங்கேயும் பெருசா ஜெயிச்சிட முடியாது முடியாது.
ம். முடியாது. அதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்ப அதிமுக ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க, பிஜேபியில ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாமே ஆக்டிவா இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்க திமுக வந்து தலைமை மட்டும் ஆக்டிவா இருக்குது, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து ஆக்டிவ் இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிறதா இந்த மதுரையில மதுரையை பொறுத்த வரைக்கும் அதுதான் நமக்கு சொல்லுது.
ம். ம். மதுரையில் மதுரையை மதுரையை பொறுத்த வரைக்கும் இல்ல சொல்லுது. ம். சரிங்க சார்.
மீண்டும் இன்னொரு மக்களவை தொகுதியில கள நிலவரத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.